Thank you Sridharan. அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் ரீச் ஆயிடுச்சு. ஸோ அவங்க பிஹேவியர் மாறிடுச்சு. இன்ஸ்டா ஐடி டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க. சாப்பிட்டு சாப்பிடணுங்க. சாப்பிடணும் விக்கி. நான் இப்போ அங்க பாக்குறதில்ல. எதுக்கு அஜய்? சூரியன் ஆறு மணிக்கு அஞ்சே முக்காக்கெல்லாம் உதிச்சிரும் ஏன்? மதன்குமார் ஹாய். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க புதுசா பாக்குறவங்க. அவங்களுக்கு பசங்க இருக்கா? ராகவ் சகோ சிந்துஜா சிந்துஜா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பசங்க இருக்கா? முனி ஹாய். மெசேஜ் பண்ணா ரிப்ளை பண்ணுவீங்களா? நோ, ஒன்லி மெம்பர்ஷிப்க்கு தாங்க சேட் பண்ணுவேன் விஜி. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா மட்டும் தான் சேட் பண்ண முடியும். லைவுக்குள்ள வரும்போதே டைமண்ட் எடுங்க, பிளாட்டினம் எடுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பத்தி தான் பேசுவாங்க. அப்படியா? ம். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீங்க தானக்கா சூரியன். நான் ஏழு மணிக்கு தான் வருவேன். பசங்க பார்த்தா நானும் பாப்பேன் தேடி தேடி இருக்கல, அதான் கேட்டேன். ராஜேஷ் ஹாய். ஆனா அவங்க ஹஸ்பண்ட் பார்த்துருக்கேன் ஒருத்தர். Hi hi. மெம்பர்ஷிப்னா மெம்பர்ஷிப்னா நீங்க இப்ப கமெண்ட் டைப் பண்றீங்கல்ல, அது பக்கத்துல எஸ்ன்னு ஒரு சிம்பிள் காட்டுதா? அந்த சிம்பிள் டச் பண்ணீங்கன்னா சூப்பர் சேட் மெம்பர்ஷிப்னு லைனா காட்டும். அதுல மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா டைட்டானிக் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க. ராஜேஷ் ஹாய். ஹாய் Narmatha, வாங்க வாங்க வரதன். அப்போ உங்க நேம் வந்து இப்போ கிரீன் கலர்ல இருப்ப இருக்கு பாருங்க. ஒரு ஒருத்தர் நேம் கிரீன் கலர்ல காட்டுதா? அந்த மாதிரி கிரீன் கலர்ல மாறிடும் உங்க name. I super Rajesh love you. Sigamani சாப்பிடணுங்க. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாரி, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நான் ப்ளூ, ஆமா கிரீனா இருந்து ப்ளூவா மாறிட்டாரு. Prem hi. அத பத்தி ஒருத்தர் கேட்டதுக்கு பர்சனலா பேச வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ கிட்ஸ் இல்ல அவங்களுக்கு. ஆ okay okay. நானும் நிறைய வீடியோஸ்ல பார்த்தேன். அதனால தான் கேட்டேன் உங்ககிட்ட. மாரி தம்பி வணக்கம், சாப்பிட்டீங்களா? என்னாச்சு சிவா வரவே இல்லை, போயிட்டாரு. இந்த லைவுக்கு வந்தாரா வரலையா? ஆமா, பே பண்ணாதான் ஆட் ஆகும். பே பண்ணாதான் ஆட் ஆகும். மதன்குமார் கிஸ்மி பிரேம் ஹாய். மறக்க மாட்டேன், என்னை மறக்காதீங்க. நீங்க ஏன் அக்கா மாதிரி இருக்கீங்க?
செம்பருத்தி வாங்க. இரவு வணக்கம். வாழ்க வளமுடன். Thank you. ரொம்ப நன்றி செம்பருத்தி. கரெக்டா இன்னொரு ஏழு நிமிஷம் லைவ் முடிச்சுக்கலாம். ஓகே கணேஷ், கரெக்டா ஏழு நிமிஷம். இந்த நேரலையில் ஒரு அனைத்து நண்பர்களுக்கும் தயவு செய்து லைக் போடுங்க. சாப்பிட்டியா? நம்ம தேனி சாப்பிடணும். நான் யாரையும் பாயிண்ட் அவுட் பண்ணி தப்பா பேச மாட்டேன் சகோ. இன் இன்கேஸ் உங்ககிட்ட அப்படி ஏதாச்சும் சொல்லியிருந்தா. நோ நோ, என்கிட்ட எதுவும் சொல்லல. ஏன் சாரிலாம் கேக்குறீங்க? சரிங்க தாயி. ஓய், நான் தான் உன்னை பார்க்க வரேன். பார்க்க வரீங்களா? எங்க இருந்து வரீங்க? Miss you. மறக்காம சுத்தி போடுங்க. நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க. ஓகே, நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க. குட் நைட். மார்னிங் மீட் பண்ணுவோம். பட் இப்போ யாருக்கும் உண்மையை பேசினா பிடிக்கல. ஆமா. நம்ம தேனி யாரு நீ? டைம் அவுட் கொடுத்துருவேன் சொல்லிட்டேன் நான். இந்த டீலாம் போட்டு பேசியிருந்தேன்னா. திப்புகுமார் கன்னடா லைவ். என்னது இது? செவன் நைன் ஃபைவ் ஜீரோ என்னது? விஜி என்னது அது? அமௌண்ட்டா? அவ்வளோ அமௌண்ட் எல்லாம் இல்லைங்க என் சேனல்ல. நல்லா போயிட்டு பாருங்க. Good night Rose. Five double nine அந்த மாதிரி தான் இருக்கும். ஷார்ட் ரீல்ஸ் புரியல. என்னது புரியல? நம்ம தேனி டைம் அவுட் கொடுத்தா புரியும் உனக்கு. பாய் கியூட்டி பாப்பு, பாய்.